நாட்டு நரி கறி Colombo சூப்பராகவும் சுவையாகவும் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நரிக்கறி, நாட்டு நரிக்கறி Colombo. இது பார்த்தீங்கன்னா சேம்பலுக்கு ஆட்டுக்கறி மாதிரியே தான் இருக்கும். ஆனால் நரிக்கறி விற்கிற விலைவாசிக்கு நாங்கள் மலையில் பிடிச்சி கொண்டு வந்து கசா போட்டு சாப்பிட்டு பழகிட்டோம். நரிக்கறி Colombo இது நாம் எப்பவும் போல் மட்டன் Colombo வைக்கிற மாதிரியே பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஸ்மெல்லு வரும், அதுக்கு கொஞ்சம் இஞ்சி பூண்டு
கொஞ்சம்
கொஞ்சம் இது போட்டுக்கலாம், கொஞ்சம் தக்காளி போட்டுக்கலாம், இல்லைன்னா சாம்பார் பொடி மசாலா தூள் இதெல்லாம் போட்டுக்கலாம். அதனால் இது வந்து சாப்பிட்டு பழகுனவங்களுக்கு சுவையாகவும் சூப்பராகவும் இருக்கும். நல்லா டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.